அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாண்டிய நாட்டிலே சமண சமதம் சமண சமயம் பரவி இருந்தது கூன்பாண்டியன் காலத்தில். அதை நீக்குவதற்காக ஞானசம்பந்தரை அழைத்திருந்தார் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும். இந்த மங்கையர்க்கரசியார் கூன் பாண்டியனின் மனைவி. அவர் என்ன செய்தார்? ஞானசம்பந்தர் அவரின் வெப்பு நோயை குறைத்து விட்டார், சரியாக்கி விட்டார். அது மட்டுமல்லாது திருநீரை பூசி அந்த அவன் கூன் பாண்டியன் என்னும் முதுகையும் கூனையும் நிமிர்த்து விட்டார். கூன் பாண்டியன் நிமிர்ந்த பாண்டியனாக ஆகிவிட்டான். மன்னனுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் தாங்கல மன்னனுக்கு. நம்ம கூன் நிமிர்ந்து போயிடுச்சு, நோய் தீர்ந்து போச்சு ஆகான்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தர் காலில் விழுந்துட்டார். அப்படியே விழுந்து கதறி, நீங்கள் தான் தெய்வம், உங்கள் மதம்தான் பெரிய மதம், நான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டார். சொன்ன உடனே அங்க இருந்த சமணர்களுக்கு இவர் வல ஞானசம்பந்தர் வலது பக்கமே பூசிக்கிட்டு இருந்தார் திருநீரை, இடது பக்கம் அவங்க சமணர்கள் பூசிக்கிட்டு இருந்தாங்க. அது சௌரியமாகலைங்கவும் இவர் பூராவும் தடவும் சௌரியமா போச்சு, கோணம் நிமிந்துருச்சு. இதை பார்த்த உடனே சமணர்களுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, மன்னன் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு போயிடுவான் போல் இருக்கே, அப்படி போயிட்டாக்க நமக்கு எதுவும் கிடைக்காதே, நம்ம பிழைப்பு என்ன ஆகிறதுன்னு பயந்து போனாங்க. பயந்து போயிருக்கையில சமணர்கள் சமணர்களை பார்த்து இந்த ராஜா சொல்றாரு, நீங்க தோத்து போனீங்க, நீங்க போங்கங்க, அப்படி இங்க இதை விட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்னா, மன்னரே, அரசே, அப்படி நினைக்காதீங்க, எதையும் ஒண்ணுக்கு மூணு தடவை செய்யறது வழக்கம். நம்ம மூணு தடவை சோதனை செய்திருவோம், இது ஒரு தடவை தானே செய்திருக்கோம், இன்னும் சோ ரெண்டு சோதனை செய்யணும்னு சொல்றார். சொன்ன உடனே இந்த ஞான சம்பந்தர் கேட்கிறார், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு. அனல்வாதம் புனல்வாதம் செய்ய வேண்டும்ங்கிறார். ஓ, நான் சரியா இருக்கேன், நான் வாரேன் அப்படின்னு சொல்லிடுறார் ஞான சம்பந்தர். சொன்ன உடனே இந்த ஞான சம்பந்தர் சொன்ன உடனே மன்னன் சொல்றாரு, அப்ப ஏற்பாடு செய்யட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு ஞான சம்பந்தர். உடனே மன்னன் அவை கூடிச்சு. மன்னனுடைய அவையில மன்னர் உட்கார்ந்துருக்கார். அரியணையில பெரியவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்குறாங்க, அமைச்சர்கள்லாம் உட்கார்ந்துருக்குறாங்க. சேவகர்கள் கொண்டு வந்து ஒரு ஹோமகுண்டத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். பெரிய ஹோமகுண்டம். அந்த குண்டத்துல நிறைய விறகு போட்டாங்க, நெய்யை ஊத்துனாங்க.
அரசர் சொன்ன உடனே ஒரு கற்பூரத்தையும் கொளுத்தி அதில் போட்டாங்க. தீ பிடிச்சி எரிஞ்சுது. இந்த ஞான சம்பந்தரை கண்காட்டினார் மன்னர். உடனே அவர் சொக்கநாதரை நினைச்சுக்கிட்டு தான் கொண்டு வந்திருந்த தான் பாடிய பாடல்கள் எல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதியிருக்கார் இல்லையா, அதை நூல் போட்டு பிரிச்சார். நூல் போட்டு பிரிச்சாருன்னு சொன்னா ஓலைச்சுவடி வரிசையா இருக்கும். அதில் இடையில நூல் போட்டா அந்த நூலுக்கு இந்த பக்கம் இருக்கிறத எடுத்துட்டு அங்கிட்டு இருக்கிறத பார்த்தாக்கா அது என்ன பாடல் இருக்குதோ என்ன இருக்குதுன்னு கருத்து தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி அந்த ஓலையை எடுத்தா திருநள்ளாற்று பதியம் இருந்தது. போகமார்த்த பூன்முளையாளுங்கிற திருநள்ளாற்று பதியம் இருந்தது. அதை தனியா பிரிச்சு எடுத்து அந்த கோமகுண்டத்தில் இருக்க தீயில போடுறார். போட்டா அது எரியாம என்ன செய்யுது, அப்படியே தக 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 தகன்னு மின்னிக்கிட்டு மேலே எலும்பி வருது. பார்த்தா பொன்னேடு மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட கருகாம அப்படியே நல்லா வந்திருக்குது. வந்த உடனே அதை எடுக்கிறாங்க. அவர் ஞான சம்பந்தர் அந்த தணல்ல இருந்து எடுக்கிறார். எடுத்து அரசங்கிட்ட கொடுக்கிறார். அதை வாங்கிட்டாரு. சமணர்களே, நீங்கள் உங்கள் சமய நெறிகளை எழுதி போடுங்கள் சொல்றாரு அரசர். அரசர் சொன்ன உடனே அவங்க சமணர்கள் எழுந்து அவங்களுடைய நெறிகளை எல்லாம் எழுதி போடுறாங்க. போட்டா குப்பு குப்பு குப்புன்னு நல்லா பிடிச்சி எரியுது. எரிஞ்ச பிறகு வரலையே, ஏன் வரலன்னா உள்ள இருக்குது, உள்ளதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க இந்த சமணர்கள். சரி, தண்ணி ஊற்றி அமர்த்தி பாருங்க, எடுங்க அப்படிங்கிறாரு. தண்ணி ஊற்றி அமர்த்தினா வெறும் கரியும் சாம்பலுமா வருது. வந்த உடனே நீங்க இதிலும் தோற்று விட்டீர்கள்னு சமணர்களை பார்த்து சொல்றாரு. அரசே, இதுவும் முடியவில்லை, இன்னும் புனல்வாதம் செய்வோம் சொல்றாங்க. புனல்வாதம் எங்க செய்யறது? வைகை ஆற்றுக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. வைகையில வெள்ளம் பெருகி போய்கிட்டு இருக்கு. முந்தையெல்லாம் எப்பவும் தண்ணி போகும். ஆ ஆடி மாசம் ஒரு மாசம் தான் தண்ணி இருக்காது. நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே எப்பவும் தண்ணி போகும். அப்போ அவங்க காலத்துல எவ்வளவு தண்ணி போயிருந்திருக்கும், தண்ணி போயிருக்கும் வாங்கன்னு சொல்றாரு. சொன்ன உடனே குதிரையில போறாரு மன்னர், முன்னால போறாரு, பின்னால அமைச்சர் அமைச்சர் வழிகாட்டிக்கிட்டே போறாரு, மன்னர் போறாரு, பின்னால மங்கையர்க்கரசியார் அவருடைய தோழிகள் போறாங்க, ஞான ஞான சம்பந்தர் போறாங்க, பின்னால் அவங்க தோழிகளும் அரசியும் போறாங்க, சமணர்களும் போறாங்க. எல்லாரும் போன உடனே அங்கேயும் ஏற்ற விட சொல்றாரு. அதுக்குள்ளேயும் சரின்னு சொல்லி ஞான சம்பந்தர் ஏற்பாடு செய்தார். சரி வாருங்கன்னு சொல்லி அங்கே போய் ஆற்றுல வெள்ளம் வர்றத முதல்ல பார்க்குறாங்க. பார்த்தா வெள்ளம் எக்கச்சக்கமாக வருது. வந்த உடனே என்ன செய்கிறாங்க, இந்த இதுலையும் நீங்களே தோத்துட்டீங்க, இன்னும் இந்த வெள்ளத்துலேயும் நீங்கள் தான் தோத்துருவீங்க, அதனால வேண்டான்னு சொல்லி பார்க்குறாரு மன்னர். அவர் கேட்காத கேட்கல கேட்காம என்ன செய்கிறாங்க, மறுபடியும் அந்த இதுக்கு போய் புனல்வாதத்தில் சேர் நாங்கள் சேர்ந்துக்கிறோம், புனல்வாதம் நாங்களும் செய்வோம்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே புனல்வாதத்துக்கு ஏற்பாடாகுது. அங்கே தண்ணி வருது. தண்ணி வந்தால் வெள்ளம் வந்த உடனே அப்படியே வேற என்ன வாதம் கட்டணும், இவர் தான் சொல்லியிருக்காங்களே, நீங்க செய்கையை மறந்து சினங்காரணமாக கூறுகிறீர்கள், இனி ஏடுகளில் ஏடுகளை வையை ஆற்றில் விடுவதற்கு வாருங்கள் என்றான். சரின்னு சொல்லி எல்லாரும் எந்திரிச்சு வந்து விட்டாங்க. விட்டா அதுல என்ன பாட்டு வந்துச்சுன்னு சொன்னா, மறுபடியும் அந்த திருஞான சம்பந்தர் ஒரு திருப்பாசுரம் பாடி அதை உள்ள விடுறாரு. வேற ஒன்றும் எழுதாம இந்த சமணர்கள் அஸ்தி நாஸ்தின்னு எழுதி போடுறாங்க. இவரு அந்த அஸ்தி நாஸ்தின்னு எழுதி போட்டாங்க இல்லையா, அந்த ஏடு எங்க போகுதுன்னு பின்னாலேயே சமணர்கள் ஓடினாங்க. ஆனா இந்த இவர் என்ன செஞ்சாரு, வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் முந்துயர் தீர்கவே சூழ்க வையகமும் வையகத்தின் துயர் தீர்கவேன்னு சொல்லி எழுதி அரசனை வாழ்த்தி பாடி இந்த திருஞான சம்பந்தர் ஏட்ட போடுறாரு. போட்டா எல்லா பொருளும் சிவமே அப்படின்னு சொல்லி ஞான சம்பந்தர் சொல்றார். அந்த சமணர்களும் சிவம்தான், அவங்கள ஒன்றும் செய்யாதீங்க தோத்து போனோங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, நாங்கள் தோத்துட்டோம்னா உயிரோட இருக்க மாட்டோம், நீங்களே எங்களை கழுவுல ஏற்றிருங்கன்னு சொல்லி மன்னர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக கழுவெல்லாம் தயாராயிருச்சு. எட்டாயிரம் பேருங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எட்டு மலையிலிருந்து வந்த எட்டாயிரம் பேரும். இதுல கொஞ்சம் பேர் கீழே இருந்த அவர் வச்சிருந்த திருநீர் எடுத்து பூசிட்டு நான் சைவமாயிடுறேன்னு ஓடி போயிட்டாங்க. சில பேர் தண்ணி வைகை நதியை தொட்டு நெற்றியில எடுத்து தலையில் தொளிச்சுக்கிட்டு நான் இன்று முதல் சைவம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சிலர் கீழே விழுந்து அந்த பாண்டிய மன்னனையும் ஞான சம்பந்தரையும் வணங்கி கீழே விழுந்து அந்த மதுரை மண்ணை தொட்டு நெற்றியில் பூசிவிட்டு நான் சைவமாகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார்கள். ஆக அரசனும் சைவனானான் சைவனானார். மற்றவர்களும் சிலர் சைவமாக மாறிவிட்டார்கள். மீதி பேரை கழுவேற்றினார்கள். அந்த சமண தலைவர்கள் எல்லாம் நாங்கள் இனி உயிரோடு இருக்க மாட்டோம், அருகன் எங்களை அழைத்து விட்டார், அதனால்தான் சமணம் ஒழிந்து விட்டது, அதனால் நாங்கள் போகிறோம் என்று சொல்லி அவர்களுடைய கடவுள் அருகன் அந்த கழுவுல ஏறிட்டாங்க. அவங்களே கழுவுல போய் ஏறி சமண தலைவர்கள் அவர்களே கழுவு கழுவு அந்த கழுவுல ஏறிட்டாங்க. கழுவுன்னு சொன்னா ஒரு மனிதனை ரெண்டா பிளக்கக்கூடிய ஒரு கருவி. அது இன்னும் கழுவங்குளம்னு மதுரையில இருக்கு. அந்த கழுவங்குளத்துலதான் கழுவு செய்யப்பட்டதாம். எங்கே கழுவேத்தினாங்கன்னு தெரியல. ஆனா எண்ணாயிரம் பேரும் கழுவேற்றப்படவில்லைன்னு தோணுது. ஏன்னா பாதி பேர் சைவமாயிட்டாங்க, பாதி பேர் தண்ணியை தொட்டு நெத்தியில் தலையில குளிச்சு வைய தண்ணியை தொளிச்சுக்கிட்டு சைவம் சொல்லிட்டாங்க, மீதி பேர் மண்ணெடுத்து பூசி சைவம் சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா. ஆக அந்த சைவ சமண சமய தலைவர்கள் மட்டும் கழுவேறி இருப்பார்கள் என்று நினைக்க தோன்றுகிறது. இந்த மாதிரி அனல்வாதம் புனல்வாதம் செய்து சைவத்தை நிலைநாட்டினார் மதுரையில் ஞானசம்பந்தர். இதை இந்த குறிப்பை எனக்கு கொஞ்சம் உடல் குன்றி குன்றி குளறி குளறி வருது, இருந்தாலும் கூட சொல்லிடணும், இந்த பெரிய புராணத்தை சொல்லிடணும். இன்னொரு நான் ஒரு பக்கம் இருக்கு மொத்தம், அதையும் சொல்லிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால எல்லாரும் பாருங்க, சைவ சமயத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. பெரிய புராணத்தில் இருக்கிற திருவிளையாடல்களை பார்த்தாலே சிவனின் அருள் தெரியும். அதை படித்தால் அதை கேட்டாலே நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும். நன்றி. அருள் கிடைத்தவர்கள் தான் இதை பார்க்க முடியும். சிவனருள் பெற்றவர்கள் தான் இதை படிக்க கேட்க முடியும். அதை கேளுங்கள், பாருங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். சைவத்தை வளர்க்க நீங்களும் உதவுங்கள் ஒரு துளியாக. நன்றி, வணக்கம்.